Hello friends, welcome to vettu thottam vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு குட்டி ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். முதல் அறுவடை என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கோவக்காய். கோவக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு அறுவடை பண்ணி. இன்றைக்கி காய்கள் வந்து இருக்குது. நல்லா முத்திருக்கிற காயை பார்த்து அறுவடை பண்ணிடலாம். இந்த இடத்துல ஏற்கனவே பாவக்காய் கொடி வந்து இருந்தது இல்லைங்களா, அதில் வந்து விதை வளர்ந்து அப்படியே முளைச்சிருக்குது. தண்ணி பாயறதுனால பார்த்திங்கன்னா அங்கங்கே நிறையாவே முளைச்சிருக்குது. இங்கேயும் பார்த்திங்கன்னா அப்படியே படறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு செடி ஒன்று. அடுத்தது இங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக முள்ளங்கி வந்து போட்டு விட்டுருக்கேன். அதுவுமே நல்லா வந்து தழைஞ்சு வந்திருக்கு. அடுத்தது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி விதை வந்து வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து போட்டு விட்டுருந்தேன். நல்லாவே வந்து முளைச்சி வந்திருக்கு. கோவக்காயில் பார்த்திங்கன்னா நல்லா பிஞ்சுகள் வந்து நல்லா வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குது. கொடி இப்போ தான் கொஞ்சம் நல்லா படர ஆரம்பிச்சிருக்குது. இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்கள் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிடலாம். நல்லா முத்தின காயை மட்டும் அறுவடை பண்ணிடலாங்க. இந்த இடத்துல மட்டும் பாருங்கள், ஒரே இடத்துல எவ்வளோ காய்கள் இருக்குன்னு அப்படியே கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் பெருசாகும். இந்த காய் எல்லாமே இன்னும் நல்லா பெருசாகும்.
இலையும் பார்த்திங்கன்னா பச்சை கலர்லேயே இருக்குது, காயும் பச்சை கலர்லேயே இருக்கிறதுனால கொஞ்சம் தேடி தேடி தான் அறுவடை பண்ணணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா பழுத்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். நல்லா கவனமாக பார்த்து காய்கள் இருக்கிறத நல்லா இந்த மாதிரி கொடியை நீக்கி நீக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், உள்ளே போய் ஒரு காய் காய்ச்சி அப்படியே பழுத்துருக்குது. அப்படியே கல்லுக்குள்ளே வந்து அப்படியே படர்ந்து போயிருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த காய் வந்து பழுத்தங்காட்டி தான் நல்லா தெரியுது. உள்ளே இருந்ததே நான் பார்க்கல இவ்வளோ நாளாக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா முத்தி இருந்த காய் எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ அளவுக்கு மேலேயே வரும். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணுறதுக்கு அளவாக இருக்கும். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பச்சை மிளகா கொஞ்சம் விதைக்காக விட்டிருந்தேன், அதையுமே அறுவடை பண்ணிடலாம். பழுத்தங்காட்டி அந்த காய் வந்து கீழே விழுந்திருக்கு. நல்லா பழுத்த காய் வந்து அப்படியே அறுவடை பண்ணிட்டோம். அப்படியே வெயிலில் காய வச்சுட்டோம். இள வெயிலில் வந்து காய வச்சோம்னா நம்ம வந்து விதை எடுத்துக்கலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு மேலேயே ஆச்சு. அதனால காய்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறுத்து போயிருச்சு. இன்னுமே பாருங்கள் எவ்வளோ காய்கள் வந்து பிடிச்சிட்ருக்கு அப்படின்னு. அப்பப்போ பார்த்திங்கன்னா வீட்டு தேவைக்கு வந்து இதில் தான் வந்து அறுவடை பண்ணிக்கிறது. இப்போ கொஞ்சம் எல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது. முத்துனதுக்கப்புறமா அறுவடை பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த காய் மட்டும் அறுவடை பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம விதைக்காக எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளோட கோவக்காய், பாவக்காய், அதுக்கப்புறமா மிளகாய், கொஞ்சமாக முள்ளங்கி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து போட்டு விட்டுருக்கோம். இந்த இடத்துல இவ்வளோதாங்க. ஆனால் அறுவடை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி கோவக்காயும் கொஞ்சமாக மிளகாயும் வந்து கிடச்சிருக்குது. அடுத்த அறுவடை நம்மளோட வரி கத்திரிக்காய், அதையுமே அறுவடை பண்ணிடலாம். இனி விட்டோன்னா பழுத்து போயிடும். நல்லா இருக்கிற காயை மட்டும் பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த செடியில் ஒரு நாலஞ்சு காய் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இன்னொரு செடி இருக்குது, அதுலேயும் இருந்தால் அறுவடை பண்ணிடலாம் வாங்க.
இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு காய் வந்து கிடச்சிருக்குது. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம விதைக்காக விட்டோம் இல்லைங்களா, அது இப்போ தான் வந்து பழுக்கறக்கு ஆரம்பித்து இப்போ தான் கொஞ்சமாக அப்படியே செடியிலேயே வந்து அழுகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து விதை எடுக்கணும். இது அப்படியே பார்த்திங்கன்னா நிழல்ல இந்த காயை அப்படியே ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி அப்படியே வந்து நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே நிழல்லையே காஞ்சிக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து விதையை சேகரித்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாம்பலில் வந்து இந்த விதையை வந்து பிழிஞ்சு விட்டு அப்படியே வெயிலில் இலை வெயிலில் காய வச்சு அப்படியே விதையை எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அதுவுமே பார்த்திங்கன்னா வருஷக்கணக்காக எதுவுமே ஆகாது. இந்த இடத்துல கொஞ்சமாக வெள்ளை பாகல் வந்து போட்டு விட்டேன். அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சிருக்குது. ஏற்கனவே இந்த இடத்துலையும் பச்சை பாவக்காய் வந்து போட்டு விட்டுருந்தோம். அது வந்து இந்த ப வெள்ளை பாகலுக்கு தண்ணி விடும்போது அதோட விதைகள் விழுந்திருக்கும் போல், அதனால அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. அங்கங்கே பார்த்திங்கன்னா நம்ம பச்சை பாவக்காய் விதை வந்து நிறையாவே முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், ஒன்று வந்து இந்த இடத்துலலாம் விதை போடவே இல்லை, ஆனால் முளைச்சி வருது. அடுத்தது இங்கேயும் ஏற்கனவே போ விதை விழுந்திருந்தது, அதுவுமே நல்லா வந்து படர ஆரம்பிச்சிருக்குது. இங்கே கொஞ்சமாக நாட்டு மக்காசோளம் வந்து போட்டு விட்டேன். ஒரு ரெண்டு மூணு செடியை பார்த்திங்கன்னா அணில் வந்து கடிச்சிட்டு போயிருச்சு. ஒரு பத்து செடி போட்டதில் ஒரு ஆறு ஏழு செடி வந்து தப்பிச்சிருக்குது. அதுதான் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல கொஞ்சமாக சிவப்பு வெண்டையோட விதைகள் வந்து போட்டு விட்டுருந்தா அதுவுமே நல்லா முளைச்சி வந்திருக்கு. விதைகள் முளைச்சி வர்றதுக்கு முன்னாடியே எவ்வளோ களைப்பில்கள்னு பாருங்கள். இதை சுற்றியும் எவ்வளோ களைப்பில் வந்து முளைச்சிருக்குதுன்னு. ஒரு பத்து செடிக்கு பக்கம் வந்து போட்டு விட்டுருக்கோம். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு செடியே இருக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒவ்வொன்று தான் முளைச்சிருக்கு. இப்போ தான் ஒவ்வொன்றும் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடத்துல ஏற்கனவே நம்மளோட பச்சை வெண்டை வந்து போட்டு விட்டுருந்தோம். அதிலிருந்த விதைகளும் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து முளைச்சிட்ருக்கு. இது வந்து சிவப்பு வெண்டை. இது நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். சிவப்பு வெண்டையில் அந்த தண்டுகள் இந்த மாதிரி சிவப்பாக இருக்குது. பச்சை வெண்டையில் இந்த மாதிரி பச்சை கலரில் வந்திருக்கு. நார்மல் பச்சை வெண்டை. இன்னும் நிறைய விதைகள் வந்து போடவே இல்லை. இனிமேல் தான் வந்து விதைகள் போடணும். இன்றைக்கான அறுவடை பார்த்திங்கன்னா கத்திரிக்காயும் அதுக்கப்புறம் கோவக்காயும் வந்து கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு விதைக்காக கது நீட்ட கத்திரி வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்தது கொஞ்சமாக பச்சை மிளகாய். இன்றைக்கான அறுவடை பார்த்திங்கன்னா அவ்வளோதான். சரி, விதைக்கான பழுத்த மிளகாய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கான அறுவடை இவ்வளோ தான். இந்த வீடியோ வந்து இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த இனி ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. Happy gardening.